இந்த உலகம் மிகச்சிறந்த உடற்பயிற்சி கூடம். நம்மை வலுப்படுத்திக் கொள்ள நாம் இங்கு வந்துள்ளோம். எப்போதும் பொறாமையை விலக்குங்கள். இதுவரையிலும் நீங்கள் செய்யாத மகத்தான காரியங்களை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். உன்னை வலிமை உடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவன் ஆவாய். சோம்பேறித்தனத்தை எந்த வழியிலும் துரத்தியாக வேண்டும். சுறுசுறுப்பு என்பதற்கு எதிர்ப்பது என்பது பொருள். பகை, பொறாமை ஆகியவற்றை நீ வெளியிட்டால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே திரும்பி வந்து சேர்ந்துவிடும். வலிமையே மகிழ்ச்சிகரமான, நிரந்தரமான, வளமான, அமரத்துவமான வாழ்க்கை ஆகும். பிறரது பாராட்டுக்கும் பழிக்கும் செவிசாய்த்தால் மகத்தான காரியம் எதையும் செய்ய முடியாது. வெற்றிகளை சந்தித்தவன் இதயம் பூவைப் போல் மென்மையானது. தோல்வி மட்டுமே சந்தித்தவன் இதயம் இரும்பை விட வலிமையானது. இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. உண்மைக்காக எதையும் துறக்கலாம். ஆனால் எதற்காகவும் உண்மையை துறக்கக்கூடாது. கீழ்ப்படிய கற்றுக்கொள். கட்டளையிடும் பதவி தானாக உன்னை வந்து அடையும். ஒவ்வொரு வேலையும் வெற்றியடைவதற்கு முன் நூற்றுக்கணக்கான சிரமங்களை கடக்க வேண்டும். எல்லையற்ற பொறுமை, எல்லையற்ற தூய்மை மற்றும் எல்லையற்ற விடாமுயற்சி ஆகியவை ஒரு நல்ல காரியத்தில் வெற்றியின் ரகசியம். ஒரு நாளைக்கு ஒரு முறை நீங்களே உங்களிடம் பேசுங்கள். இல்லையெனில் இந்த உலகில் ஒரு அறிவார்ந்த நபரை சந்திப்பதை நீங்கள் இழக்க நேரிடும். நாம் என்னவாக இருக்கிறோம் என்பதற்கு நாமே பொறுப்பு. நாம் எதுவாக இருக்க விரும்புகிறோமோ நம்மை நாமே உருவாக்கிக் கொள்ளும் சக்தி நம்மிடம் உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் துணிச்சலான முடிவுகளை எடுங்கள். நீங்கள் வெற்றி பெற்றால் நீங்கள் வழிநடத்தலாம். தோற்றால் வழிகாட்டலாம். ஒரு நாளில் நீங்கள் எந்த பிரச்சனையையும் சந்திக்காத போது நீங்கள் ஒரு தவறான பாதையில் பயணிக்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். நீ உன்னிடம் நம்பிக்கை வைக்கும் வரை உன்னால் கடவுளிடம் நம்பிக்கை வைக்க முடியாது. ஒரு திட்டத்தை கையிலெடு. அந்த ஒரு திட்டத்தையே உனது வாழ்க்கையாக்கு. நிகழ்காலமானது நமது கடந்த கால செயல்பாடுகளின் மூலமாக தீர்மானிக்கப்படுகிறது. எதிர்காலமானது நிகழ்கால செயல்பாடுகளின் மூலமாக தீர்மானிக்கப்படுகிறது.
உன் புன்னகையை திருட மற்றவர்களுக்கு எந்த வாய்ப்பினையும் கொடுக்காதே. ஏனென்றால் வாழ்க்கையில் அது மற்ற எதையும் விட மிகவும் மதிப்புமிக்க சொத்து. வாய்ப்பு வரும்போது அதற்கு தயாராக இருப்பதுதான் வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம். நாம் எவ்வளவு அதிகமாக வெளியே வந்து மற்றவர்களுக்கு நல்லது செய்கிறோமோ அவ்வளவு அதிகமாக நம் இதயங்கள் தூய்மைப்படுத்தப்படும். நம் எண்ணங்கள் நம்மை உருவாக்கியது. எனவே நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். எண்ணங்கள் வாழ்கின்றன. உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளேயே உள்ளன. நன்றி, வணக்கம்.